Hi guys, welcome to TTA INFO. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comments பண்ணுங்கள் கைஸ். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சில பங்குகளோட விலை வந்து உயர்ந்திருக்கு. அதோட இலக்கு விலையை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க சில தரகு நிறுவனங்கள். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேனல் அஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஃபேஸ்புக்லேயும் ரன் ஆகிட்டே தான் இருக்குது கைஸ். அதுலேயும் ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து நான் ஏன் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, சில பேர் வந்து இந்த கம்பெனியில் ஷேர்ஸு இதெல்லாம் வாங்கி வச்சு ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அவங்களோட சந்தையோட மதிப்பு எப்போ எவ்வளோ கோடியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ரொம்ப சின்ன வீடியோ தான், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மகேந்திரன் மகேந்திரா, ஓகேவா? அதுக்கப்புறம் Eicher Motors, Britannia, Lemon Tree Hotel, இந்த மாதிரி சில பங்குகளோட விலையை வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு மாதத்தில் நிறைய நிறுவனங்கள் வந்து அவங்களோட பங்குகளோட இலக்கு விலைகளை மேம்படுத்திகிட்டே தான் வந்திருக்காங்க. ஸோ கடந்த ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா 8 பங்குகளோட விலையை வந்து ஆய்வாளர்கள் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அது எந்தெந்த பங்குகள் விலை? நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் சிமெண்ட்டு. ஸோ ஸ்டார் சிமெண்ட்டோட பங்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 204 ரூபா. ஆனால் தரகு நிறுவனங்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அதோட விலையை மாற்றி அமைச்சிருக்காங்க கைஸ். இந்த பங்கோட இலக்கு விலை வந்து 229 ரூபாயை மாற்றிருக்காங்க. அதாவது 12% உயரும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்டார் சிமெண்ட் நிறுவனத்தோட சந்தை மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8,241 கோடியாக இருக்குது கைஸ். அடுத்து பார்க்க போகிற stocks வந்து என்சிசி. என்சிசியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 239 ரூபா. பட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் தரகர்கள் வந்து உயர்த்தியிருக்காங்க அப்படின்னா அந்த டார்கெட் ப்ரைஸை 261 ரூபாயை உயர்த்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 9% அதிகரிக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு 14,984 கோடியாக இருக்குது கைஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிற stocks மகேந்திரன் மகேந்திரா. மகேந்திரன் மகேந்திராவோட பங்கோட கரண்ட் ரேட் வந்து 1893 ரூபா. ஆனால் இவங்க எவ்வளோ ஏற்றிருக்காங்க அப்படின்னா 1899 ரூபாயை உயர்த்தியிருக்காங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் 1% அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க சந்தை ரேட்லேருந்து. நிறுவனத்தோட சந்தை மதிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2,35,431 கோடி ரூபாயாக இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் மோட்டார்ஸ். ஈச்சர் மோட்டரோட பங்கோட ரேட் வந்து 3,773 ரூபாயாக இருக்குது. இவங்க எவ்வளோ உயர்த்தியிருக்காங்க அப்படின்னா 4,037 ரூபாயை உயர்த்தியிருக்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் அதிகரிக்கும்னா 7% வரைக்கும் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா 1,03,317 கோடி கைஸ்.
அதுக்கப்புறம் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ். பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸோட பங்கு கரண்ட் ரேட் வந்து 4934 ரூபா. இதை வந்து எவ்வளோ வந்து ஏற்றிருக்காங்க அப்படின்னா 5333 ரூபான்னு சொல்லி ஏற்றிருக்காங்க. இது வந்து எவ்வளோ தூரம் உயரும்னு சொல்லி சாத்தியப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 8% வரைக்கும் உயரும்னு சொல்லி சாத்தியப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு 1,18,843 கோடி. ஓகேவா? அதுக்கப்புறம் லெமன் ட்ரீ ஹோட்டல். லெமன் ட்ரீ ஹோட்டலோட பங்கோட ரேட் வந்து ரூபாய் 127 ரூபா. இவங்க வந்து எவ்வளோ தூரம் ஏற்றிருக்காங்க அப்படின்னா 148 ரூபாயா ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 16% வரைக்கும் இது அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா 10,029 கோடியாக இருக்குது கைஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NOCIL. So NOCILோட பங்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக 238 ரூபான்னு சொல்லி இருக்குது. இதை வந்து தரகர்கள் வந்து 252 ரூபாயா உயர்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 6% வரைக்கும் இது வந்து ஒரு உயர்வை காட்டுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த NOCLோட சந்தை மதிப்பு 3960 கோடி. And last and final stocks எதுன்னு பார்த்தீங்கன்னா UNO Minda. So இந்த UNO மைண்டாவோட கரண்ட் ரேட் வந்து 622 ரூபா. ஸோ எவ்வளோ இதை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா 750 ரூபாயான்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 21% வரைக்கும் இது அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா 35,694 கோடி கைஸ். ஸோ இப்போ பார்த்த நம்ம இந்த 8 ஸ்டாக்ஸுமே சில தரகு நிறுவனங்கள் வந்து அவங்க அதாவது டார்கெட் ரேட்டை விட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சந்தை மதிப்பு இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரேடு பண்ணுற நண்பர்களுக்கு, investment பண்ணுற நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thank you guys. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மண்டே நம்ம லைவ்ல சந்திக்கலாம். நாளைக்கு ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? So thank you guys, thank you so much. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேனல் அஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஃபேஸ்புக்கில் ரன் ஆகிட்டே இருக்குது. அதுலேயும் ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.